அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்ட நிலையில் இந்த தலத்தை நோக்கி பல மூலைகளில் இருந்துமே ஆன்மீகவாதிகள் பக்தர்கள் வந்து கொண்டே இருக்காங்க. ஆன்மீகம் உள்ளவரை அனைவரையும் தன்னை நோக்கி ஈர்க்கும் அற்புத தலமாக திருவண்ணாமலை விளங்குகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே இங்கு சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி சரி செஞ்சுக்கோங்க. இங்கு பல சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறது உண்மையாக சொல்லப்படுது. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் மகா தீபத்தை காண சித்தர் வந்த ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா Om Namah Shivaya எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக புகழ்பெற்ற ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்குது. திருவண்ணாமலையில் வசித்து வரும் சித்தர்கள் தினமுமே கிரிவலம் வருவதாகும். இவர்கள் அருவமாக வந்து அண்ணாமலையாரை வழிபட்டு செல்வதாகவும் சொல்லப்படுது. உண்மையான பக்தியுடன் சிவ சிந்தனையுடன் வரக்கூடிய பக்தர்கள் கிரிவலத்தில் சித்தர்கள் பலர் இன்றுமே காட்சி கொடுத்து வருவதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஏராளமான ஜீவ சமாதிகள், கோவில்கள், குளங்கள் போன்றவை இருக்கு. திருவண்ணாமலை சித்தர்கள் பூமி என்பாங்க. இங்கு தற்போது பல சித்தர்கள் சூட்சும உருவல வசித்து வருவதாகவும் சொல்லப்படுது. இவர்களுமே பௌர்ணமி தோறும் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக சொல்லப்படுது. கிரிவலம் செல்பவர்கள் மலையின் வலதுபுறமாக செல்லக்கூடாது, இடதுபுறமாக மட்டுமே செல்ல வேண்டும் என்ற விதியும் இருக்கு. இப்போது கூட இங்கு பல சித்தர்கள் இருக்கிறதாகும். ஆனால் நம்முடைய கண்களுக்கு இவர்கள் தெரிவதில்லை. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான இடைக்காடர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி அடைந்திருக்காரு. திருவிடைமருதூர், இடைக்காட்டூர் உட்பட பல இடங்களில் இடைக்காட்டூர் ஜீவசமாதி இருந்த போதிலுமே திருவண்ணாமலையில தான் அவரது பரிபூரண அருள் இருக்கிறதாகும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை இவர் கோடி ஆண்டுகளுக்கு கண்டு தரிசனம் செய்வதாகும். திருவண்ணாமலை தலத்தில் கார்த்திகை தீபத் திருவிழா ஏற்றப்படும் பொழுது அதை நேரில் கண்டு தரிசனம் செய்வதாலே அளவற்ற புண்ணியம் கிடைக்கும் என்பாங்க. கோடி தடவை மேல் கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்த இடைக்காடர் பற்றி நினைத்தாலே திருவண்ணாமலை ஈசனின் மகிமைகள் தெரிந்தவர்கள் இவர் ஒருவர்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இவர் திருவண்ணாமலை பற்றிய ரகசியங்களை முழுமையாக அறிந்தவர் என சொல்லப்படுது. இன்றுமே பௌர்ணமி தோறும் கிரு திருவண்ணாமலையில இடைக்காடர் கிரிவலம் வருவதாக சொல்லப்படுது. இடைக்காடர் மட்டுமல்ல, திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து கொண்டுதான் இன்னும் பல சித்தர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது.
கலசப்பாக்கம் அருகே இருக்கக்கூடிய பூண்டியில் பூண்டியின் சித்தர் ஜீவசமாதி இருக்கு. அவர் சித்ரா பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லப்படுது. வாத்தியார் ஐயா ஸ்ரீ முத்து வடுகநாதர் சித்தர் ஒருவர் இங்கு இருக்கிறதாகும். இவருடைய ஜீவசமாதி இங்கு இருக்கிறது என்று இதுவரை யாருக்குமே தெரியாது. ஆனால் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஸ்ரீ வாராகி தீர்த்தமும் தினமும் இவர் வந்து வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுது. பொதுவாக காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. ஆனால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலமாக இருக்கு. பஞ்சபூதத்தில் இது அக்னி தலம், அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம், கார்த்திகை தீபத்திற்கு மூலத்தலம், சிவபெருமானே மலையாக காட்சியளிக்கும் தலம், பிரம்மா விஷ்ணு ஆணவம் அழிந்த தலம், சித்தர்களின் புனித பூமி தலம். இதுவே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருத்தலம் அப்படின்னே சொல்லலாம். எத்தனையோ சிவத்தலங்கள் இருப்பினுமே சித்தர்கள் ஏன் திருவண்ணாமலையில் தவம் செய்யும் ஜீவ சமாதி அடையவும் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, திருவண்ணாமலை என்ற பெயரை கேட்டதுமே ஒரு ஆன்மீக ஈர்ப்பு ஏற்படும். இது ஆன்மீக பூமியாக இருப்பது மட்டுமல்லாமல் சித்தர்களுடைய பூமியாக இருந்து வருது. இந்த மலை எப்பொழுது தோன்றியது என்று யாருக்கும் தெரியாது. பிரபஞ்சம் தோன்றியதாலே இருந்து இந்த மலை தோன்றியிருக்கிறதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு யுகத்திலுமே ஒவ்வொரு விதமாக காட்சி தெளிவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிருத யுகத்தில் அக்னி மலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. அதை சிவனிடம் கூற சிவனே தன்னுடைய அடிமுடியை யார் கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என சொல்லிவிட்டு தீப்பிழம்பாக காட்சி தந்திருக்காரு. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து கொண்டு சென்றிருக்காரு. பிரம்மம் அன்னப்பறவையாக மாறி பறந்து சென்றிருக்காரு. விஷ்ணுவால் சிவனின் அடியை பார்க்க முடியவில்லை என்று தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மதேவனும் தாளம்பூவை பொய்சாட்சி சொல்லி அழைத்ததாகும். இதனால கோபம் கொண்ட சிவன் பிரம்மாவிற்கு கோவிலே இருக்காது என்றும் தாளம்பூவை பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள் எனவும் சாபம் விட்டிருக்காங்க. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள். அண்ணாமலை என்பதற்கு நெருங்கவே முடியாது என்ற பொருளை தருவதாகும். பிரம்மாவாலும் விஷ்ணுவாலும் சிவனின் அடியையும் முடியையும் நெருங்கவே முடியாததால அண்ணாமலை என்ற பெயர் பெற்றிருக்கு. அருணம் என்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு, சலம் என்றால் மலையை குறிக்கும். சிவபெருமான் சிவப்பு நிறத்தில் எரியும் நெருப்பு மலையாக இருப்பதால சிவபெருமானுக்கு அருணாச்சலேஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இந்த மலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் அறிந்து வந்திருக்காங்க. இதனால இந்த மலை காந்தமலை என்று அழைக்கப்படுது.
பதினான்கு சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில ஏராளமான சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கிறதாகும். இறைவன் எங்கே குடிக்கொண்டிருக்கின்றார் அங்கதான் சித்தர்களும் இருப்பாங்க. சித்தர்களுக்கு எல்லாம் தலையான சித்தராக சிவபெருமான் அப்படின்னே சொல்லலாம். இதனால தான் காலங்காலமாக சிவபெருமானுக்கு நாம் பெரிதுமே போற்றும் பதினெட்டு சித்தர்களில் அவர்களில் பக்கபலமாக நூற்றி எண்பத்தெட்டு சித்தர்களும் அரூபமாக இன்று இருக்கிறாங்க. இதுதான் சித்தர்கள் திருவண்ணாமலையில் இருப்பதற்கு ஆன்மீக காரணமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாகும். சித்தர்கள் மலையில வாழக்கூடிய ஒரு புண்ணிய பூமியாக இருக்கு. திருவண்ணாமலை இருக்கக்கூடிய மலையே பக்தர்கள் சிவலிங்கமாக கருதி வருவதாகும். பிரபஞ்சம் தோன்றிய காலத்துல இருந்தே இந்த மலையை இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது என ஆய்வாளர்கள் கூறியிருக்காங்க. இந்த மலையை சுற்றி ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதால இந்த மலையையும் மலையை சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கங்களையுமே சுற்றி கிரிவலம் செய்வதாக சொல்லப்படுது. பௌர்ணமி, மாதப்பிறப்பு, வளர்ப்பிறை, தேய்பிறை, பிரதோஷ நாட்கள்ல சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் சூட்சும வடிவில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக ஐதீகம். திருவண்ணாமலையில சித்தர்கள் பலரின் ஜீவ சமாதிகள் இருக்கு. அவற்றில் சூட்சும வடிவில் தங்கி தவத்தில் ஆழ்ந்ததாகும். அண்ணாமலையாரை தரிசித்த சித்தர்கள் இருபத்தைந்துக்கும் அதிகமான சித்தர்கள் இங்கு ஜீவ சமாதியான அகத்தியர் ஜீவ நாடியில கூறியதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலையில அவதரித்தவர்தான் அருணகிரிநாதர். சிற்றின்பம் நாட்டதால் சீரழிந்து வாழ்வ வெறுத்து அண்ணாமலையார் கோவில் கோபுரத்துல மீதிருந்து குதித்து தற்கொலை முயன்ற போது முருகப்பெருமானால் காப்பாற்றப்பட்டு முத்தைய தரு என்று முருகனின் அடியெடுத்து கொடுக்கும் திருப்புகழ் பாடத் தொடங்கி பதினான்காம் நூற்றாண்டுல வாழ்ந்திருக்காரு. திருவண்ணாமலைக்கு வந்து ஞான குருவாக இரு என்று அண்ணாமலையாரின் அழைப்பால் ஞானியாக வாழ்ந்து குகை குகையில் இருக்கிறதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை குளத்துல தண்ணீரை திரட்டி குடமாக்கி அதில் தண்ணீரை எடுத்து சென்று அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் செய்த யோகி பாணி ப பசித்திரசாமி உண்ணாமலை அம்மன் கைகளால் சர்க்கரை பொங்கல் வாங்க பேறு பெற்றதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சித்தர் யார் அப்படின்னு பார்த்தா குரு நமச்சிவாயர். இப்படி அதிகப்படியான சித்தர்கள் திருவண்ணாமலையில் இருக்கிறதாகும். கார்த்திகை தீப திருவிழாவை காண சித்தர்கள் இன்றுமே வலம் வருவதாகவும் சொல்லப்படுது. மகா தீபத்தை காண இந்த சித்தர்கள் அனைவருமே வந்து அன் அன் மகா தீபத்தை தரிசனம் செய்து கொள்வதாக சொல்லப்படுது. ஓ நமச்சிவாயா எனும் மந்திரத்தை நாம் மனதார உச்சரிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.